மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள்.
எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். தமிழ்நாட்டில் இரண்டு, அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியில் இரண்டு வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று எங்கள் பேராசிரியர் சீதாலட்சுமி அவர்கள், என்ன ஒன்று துரோகி சந்திரகுமார் அவர்கள். எல்லாம் நினைக்கலாம் நீங்க, ஏன் முரசு ஈரோட்டு சந்திரகுமார துரோகின்னு சொல்றான்? ஏன் என்றால் நானும் சந்திரகுமாரும் ஒரே தளத்திலே பணியாற்றியவர்கள். அன்றைக்கு தமிழ்நாட்டில் வள்ளல் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்தபடியாக அவர் மறைவுக்கு பின்னாலே வள்ளல் என்று சொன்னால் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் அவர்கள். எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு எல்லாம். அவர் சொக்கா வாங்கி கொடுத்து இவருக்கு யாருன்னே தெரியாது சந்திரகுமார தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாற்றி இவனுடைய சந்ததியிலேயே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியாது. ஆனால் இந்த சந்திரகுமாரை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி அழகு பார்த்தவர் விஜயகாந்த் அவர்கள். அது மாத்திரமல்ல, கட்சி கொறடா என்கிற சிறப்புமிக்க அந்தஸ்தை கொடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த மண்ணிலே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது சந்திரகுமார் யார் என்று இந்த நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியவர் விஜயகாந்த் அவர்கள். அன்புறவுகளே, விஜயகாந்த் அவர்கள் இந்த மண்ணிலே வருங்கால முதல்வர் என்று சொல்லி மக்கள் எல்லாம் எதிர்பார்த்த போது அவருக்கு உண்மையிலேயே நம்ம வருங்கால முதல்வர் என்று மக்கள் அங்கீகரித்து விட்டார்கள். நாம் தான் வருங்கால முதல்வர் என்று நெஞ்சிரத்தோடு இருந்தார், மிகவும் திமிரோடு இருந்தார். ஜெயலலிதாவிற்கு பிறகு இந்த மண்ணை ஆளப்போகிறவர் நான் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருந்தார். அந்த நம்பிக்கையை தவிடுபொடியாக்கியவன் இதே வி.சி. சந்திரகுமார். வேண்டுமானால் வேண்டுமானால் இதே இடத்துல மேடை போட்டு சொல்ல சொல்லு, இந்த முரசு பேசுறான் நாளைக்கு. இந்த துரோகத்தை செய்த சந்திரகுமாருக்கு ஈரோட்டு மக்கள் வாக்களிப்பீர்களா என்கிற கேள்வியை நாம் தமிழர் கட்சி இங்கே வைக்கிறது. அப்படிப்பட்ட தலைவனுக்கே விசுவாசமாயில்லாத ஒரு துரோகி இந்த மக்களுக்கு இருப்பானா? இந்த மக்களுக்கு இருப்பானா? சொல்லுங்க பாக்க, நீங்க எப்படி வாக்களிக்க போறீங்க சந்திரகுமாருக்கு? எப்படி வாக்களிக்க போறீங்க சந்திரகுமாருக்கு? எதன் அடிப்படையில் வாக்களிக்க போறீங்க சந்திரகுமாருக்கு? எந்த தத்துவத்தை கையேந்தி நிற்கிறான் சந்திரகுமார்? சந்திரகுமார் வேறு, திமுக வேறு. திமுக இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நாங்கள் பெரியார் மண், திராவிட மண் என்று சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் தம்பி. இவனுக்கு வேற அன்பு உறவுகளுக்கு ஒண்ணுதான், பெரியார் என்கிற பின்பத்தை இந்த மண்ணிலே தவிடு பொடியாக்கியவன் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அதே போல 2026 என் அண்ணன் இந்த நாட்டின் மன்னன். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உறவுகள். சொல்லி என் தம்பி இதுல 3 தாட்டி காட்டாப்புல இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, அதனாலும் பரவாயில்ல, நிறைய பேர் பேசணும், பெரிய வேதனை. நாங்க என்ன சொல்றோம், எங்க தத்துவம் எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு எங்கள் கொள்கை. இவங்களுக்கு என்ன கொள்கை? திமுக காரனுக்கு காவல்துறை இங்க நிக்குது, கூட்டம் போடாமலாங்குது இந்த காவல்துறை. இப்படி அந்த சந்து வழியா போங்களேன், ஊருக்கு ஊரா பணம் பட்டோடா பண்ணிக்கிட்டு இருக்கிறான். போய் பாருங்க. தேர்தல் கமிஷன் என்பது இருக்கிறதா இல்ல சென்னை ஸ்டாலின் மருத்துவமனையிலே சாவுக்கு போராடி கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி இன்றைக்கு தமிழ்நாட்டில் எழுந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்களை கூட்டம் போட வேண்டாம், நீங்கள் கூட்டம் போடாதீர்கள் என்று சொல்கிறீர்களே, நாங்க சாதாரண மாநாடா? நான் கேட்கிறேன், சாதாரண மாநாடா? 2010 நாங்கள் கட்சி ஆரம்பித்த போது நாங்கள் 20வது இடத்திலே இருந்தோம். 2016 1% ஓட்டு. எல்லாம் இப்ப சொன்னா சீமான்லாம் ஒரு ஆளா, சீமான் அரசியல் களத்துக்கு வந்துருவானா, என்னன்னா நையாண்டி பண்ணா, நக்கல் பண்ணா, கிண்டல் பண்ணா, கேலி பண்ணா. 2024 இந்த மண்ணிலே 8.3% வாக்கு வாங்கி இந்தியாவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு நிற்கும். கேட்டவன்லாம் எங்க இருக்கிறானே தெரியல. திமுக எங்க இருக்குன்னே தெரியல, அண்ணா திமுக எங்க இருக்குன்னே தெரியல. டேய், தமிழ்நாட்டுல திமுக, அண்ணா திமுக, திமுக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி சொல்றான், முரசு சொல்றான், தமிழ்நாட்டில் முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி. எழுதி வச்சுக்க, நான் எவிடன்ஸ் தர்றேன். திமுக 16 கட்சி கூட்டணி நிக்குது. எங்க அண்ணன் விடுதலை சிறுத்தை அண்ணன் திருமாவளவன் அங்கதான் இருக்கிறாரு. 16 கட்சி, 38 அமைப்பு, 38 அமைப்புன்னு சொல்றாங்க. சொல்லுவது 38 அமைப்பு பயங்கரமா இருந்தது. ஒரு நாள் வள்ளுவர் கோட்டத்தை கூண்டானுங்க, போய் பார்த்தா 38 அமைப்புல 38 பேர் தான் இருந்தான். அயோக்கிய பயல்ல தன்னம் தனியாக தனி ஒரு மனிதனாக தமிழ்நாட்டின் அரசியல் களத்திலே கால் பதித்திருக்கிற ஒரே தலைவன் என்னுயிர் அண்ணன் சீமான். எவன் நினைத்தாலும் அவன் கடக்கால் விரலில் இருக்கிற ஒத்த மயிரை கூட பிடுங்க முடியாது என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாம என்னுயிரன் சீமானுடைய உடைமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. தமிழ் தேசியத்தை வளர்ப்பது வென்றெடுப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை, கடமை, கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஸ்ரீராம் அவர்கள்.